அதுக்கு தான் வேணும்னு சொல்கிறேன். உங்களை நீங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த் பண்ணிக்கிங்க தயவு பண்ணி. எது பேசினாலும் பயமாக இருக்கா, ஆனால் நம்ம பேசிதான் ஆகணும். மனசில் இருக்கிறது ஏதாவது ஒன்று நாட்டுக்கு அது நல்ல விஷயங்கள், அது அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும். நான் எந்த கட்சியும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும். இப்போ வேணா இருக்கலாம், ஒரு கட்சியில் சேர்ந்துட்டேன் நான். இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ நான் தவெக இல்லைன்னு சொல்ல, தப்பு நடக்குதுயா. நான் சொல்கிறேன், சினிமாவில் எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணுறேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இப்போல்லாம் அப்படி எடுக்க முடியாது. எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க, தைரியமாக இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க, எடுத்தோம்னா ரிலீஸ் ஆகாதா? நீயே ரிலீஸ் ஆக மாட்ட. எங்கேயா இருக்கீங்க? ஒரு முறை தான் வாழ்கிறோம், பிறக்கிறோம், சாக போகிறதும் ஒரு தடவை தான். எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும்? எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும்? ஒரு தடவை தானப்பா சாக போகிறோம். என் பிளட்டு தான் இப்போ. பிளஸ்டு ஸ்டேஜ், ஆசீர்வதிக்கப்பட்ட மேடை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் உட்கார்ந்துருந்தது கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையிடம் ரோம். அங்கேருந்து நான் 2 தரம் போயிருக்கிறேன். அங்கேருந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற குருவின் பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன். இந்த பக்கம் சினிமாவுடைய சரித்திரம் லெனின் சார், இங்கே 2 பேருக்கு மத்தியில் நான் உட்காந்துருக்கிறேன். அத்தனை படம் பண்ணேன், அது இது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த 2 பேர் மத்தியில் நான் உட்காந்துருந்ததில்லை, அதை வந்து எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்த ஃபாதர் ஸ்டீஃபன் நன்றி சார். ஜென்ரலாக எல்லாருக்கும் கிடைக்காது. எவ்வளோ சினிமா மேடைகள் பார்த்துட்டோம்.
இப்போது லெனின் சாரை பற்றி பேசணும் அப்படின்னு என்ன கூப்பிட்ருக்காங்க. அதாவது ஒரு சரித்திரத்தை பற்றி சினிமாவில் எத்தனையோ பேர் இருந்தாங்க, போயிட்டாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சினிமாவில் ஒரு சரித்திரமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நான் எடிட்டர் அதெல்லாம் அப்புறம் ஒரு நல்ல மனிதர். அதாவது சினிமாவுக்கு வந்தோம், என்னையெல்லாம் நான் நடித்து பார்க்கும்போது சினிமாவுக்கு வந்தோம், சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும், நிறையா படங்கள் பண்ணணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வசதியாக இருக்கணும். அசிங்கமாக இருக்குது அதை நினைக்கும் போது. சினிமாவை ஒரு தவமாக எடுத்துக்கொண்ட ஒரு சிலரில் லெனின் சார். எந்த காலகட்டத்திலையும் அவர் வந்து தன்னுடைய அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கிடல. அவர் நினச்சிருந்தா எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கலாம். அவருக்கு அது பிடிக்கணும், முதல்ல அந்த படம் அவருக்கு பிடிக்கணும், காசுலாம் அப்புறம். இன்று வரை நான் நினைக்கிறேன் டி சினிமா அவர் சம்பளம் வாங்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். கரெக்டாக? டி சினிமா இல்லை, பார்த்துக்குங்க. தான் மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு உதாரணம். அப்புறம் சினிமாவுக்கு வரலாம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிறாங்கல்ல, வடிவம் அமைச்சுக்கிறது. அது இந்த mental power it's very very important. 70 படம் பண்ணியிருக்கிறேன். 70 படம் இட்டு கொடுக்கல. 50 படம் ஜெயிச்சிருப்பேன், 20 படம் ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஆனால் நினச்சி பார்க்குறேன்ல, ஒரு லைஃப் உழைச்சேன், கஷ்டப்பட்டேன். அதே நேரத்தில் அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரஜினியை பார்த்து அப்படியே பிரமிக்கிறது என்ன தெரியுமா? அவருடைய மென்டல் ஸ்ட்ரென்த், ஆன்மீக ஸ்ட்ரென்த்.
ஆன்மீக ஸ்ட்ரென்த். இதை இளைஞர்கள் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், மேடை கிடைச்சா அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். அந்த இளைஞர்கள் லெனின் சார் அது இருக்குது. அந்த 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 ஆன்மீகம் எடுத்த உடனே யாரை போட்டார்? அவர் லைஃப்பில் புத்தரை போட்டார். அவரே ஒரு புத்தர் தான். அதாவது வெற்றிகளை அவர் வந்து தலையில் வச்சுக்கல. இந்த இந்த ஒரு ஒரு வாழ்க்கை சரித்திரமாக இருந்து வாழும்போதே அவர் சரித்திரம் சார். வாழ்ந்த பிறகு சரித்திர புருஷர்கள் ரொம்ப பேர், வாழும்போதே அவர் சரித்திரமாக இருக்கார். காரணம் என்னென்னா, அவர் தன்னுடைய திறமை, அந்த வெற்றி, இதையெல்லாம் தலையில் வச்சுக்கல. நம்ம ரெண்டு படம் சக்ஸஸ் ஆன உடனே டப்புன்னு தலை காணாமல் போயிடுது. நமக்கு தலைன்னு ஒன்று இருக்கிறதே காணாமல் போயிடுது, இல்லைன்னா கனமாயிடுது. நமக்குன்னு எல்லாரையும் நான் சொல்ல, எனக்குன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அது வேறு வந்து கான்ட்ரவர்சி ஆகி போகுது. எனக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு அப்படி நான் இருந்ததில்லை இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா நான் இன்றைக்கும் எங்கள் அம்மா ஒரு டீச்சர், எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர். இப்படி ஒரு லைஃப் நமக்கு கிடைச்சிருக்கு. சினிமா எப்படியாப்பட்டது? சினிமா ஒரு ரோட்டில் நேற்று வரைக்கும் பிளாட்ஃபாரத்தில் சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஒரு பையன் ஃபைலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு 5 கோடி சம்பளம். சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை நீ கரெக்டாக பிடிச்சிக்கிறணும். வெற்றி கிடைக்கும்போது அந்த வெற்றியை தலைக்கு கொண்டு போகாமல் அப்படியே உன்னை வந்து அடுத்து வெற்றி கொடுக்கணும், அடுத்து அதை விட வெற்றி கொடுக்கணும். சங்கரை சொல்லுவாங்க எல்லாரும், அவ்வளோதான், அவர் இட்டு கொடுத்துட்டார், அடுத்த படம் அவரால் முடியாது, அடுத்த படம் அவர் உட்காந்து அதை விட அடுத்த வெற்றி. அதுதான் முதல்ல ஒரு வெற்றி கொடுக்குறாங்க வர்ற இளைஞர்கள், அடுத்து அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார்லாம் கிடச்சிட்றாங்க, அதை வச்சு வெற்றி அடைகிறாங்க. 2 படம் 3 படம் அப்புறம் காணாமல் போயிடுறாங்க.
அப்படி இல்லை, அதுக்கு தான் வேணும்னு சொல்கிறேன். உங்களை நீங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த் பண்ணிக்கிங்க தயவு பண்ணி. இந்த இளைஞர்கள்லாம் இங்கே, அதாவது ஒரு நல்ல ஆன்மீக சூழ்நிலை, ஒரு குருமார்கள் நடத்துகின்ற ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் படிக்கிறீங்க. அதனால் வெறும் நம்ம பட்டம் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல், அந்த நான் சொல்கிறது, நான் I am not talking about religion. அதை வந்து இன்னைக்கு வந்து அதை நான் குளோரிஃபை பண்ணுறணும்னு அப்படி எது பேசினாலும் பயமாக இருக்கு. ஆனால் நம்ம பேசிதான் மனசில் இருக்கிறது. நான் ஆன்மீகம் தான் சொல்கிறேன், ஆன்மீக பவர். எந்த மதத்தையும் நான் சொல்லலை. அந்த ஆன்மீகம்ன்றது வந்து மதங்களையெல்லாம் கடந்தது. அதுக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, இனம் தெரியாது. ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல். அதனால் நான் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும். மதங்களையெல்லாம் கடந்தது ஆன்மீகம், கடவுளை கடந்தது. இன்னும் சொல்லப்போனால் பெரியாரை நான் சொல்லுவேன், கடவுளே இல்லைன்னு சொல்றது ஆன்மீகம் கூட சொல்லலாம். ஏன்னா நல்ல உணர்வு தான் இறைவன், நல்ல மனசு தான் இறைவன், நல்லது நம்ம செஞ்சோம்னா நம்ம இறைவன். அப்படித்தான் நான் நினச்சிக்கிறேன். பெரியாரை படிக்கும்போதே எனக்கு என்ன பிடிக்கும், இதனால தான். அதனால தான் என்னுடைய படங்களும் அந்த பாதிப்பில். இன்னொரு இடமும் பார்த்தேன் நான். சினிமா வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்காதீங்க. வளர்கின்ற இளம் தலைமுறையை நான் கேட்டுக்கிறேன், இங்கேருந்து உருவாகி போகிறீங்க நீங்கள். அது வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. உன்னால் அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுப்பா. 2 மணி நேரம் படத்தில், 2.5 மணி நேரம் படத்தில் 2.25 மணி நேரம் நீ என்டர்டெய்னிங் சொல்லு. அந்த கடைசி 10 நிமிஷத்தில் ஏதாவது ஒன்று நாட்டுக்கு அது நல்ல விஷயங்கள், அது அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். ஏன்னா சினிமா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான மீடியா கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. எப்படி பவர்ஃபுல்லான ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது. நமக்குள்ள ஒரு சோஷியல் கான்சியஸ், சமூக அக்கறை. நான் எந்த கட்சியும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும். இப்போ வேணா இருக்கலாம், ஒரு கட்சியில் சேர்ந்துட்டேன் நான்.
இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், இப்போ நான் தவெக இல்லைன்னு சொல்ல, 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் இல்லை. ஆனால் எனக்கு அறிஞர் அண்ணாவை பிடிக்கும், பெரியாரை பிடிக்கும், கலைஞரை பிடிக்கும். எனக்கு இந்த 1987 கலைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கலைஞரை நான் அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுவேன். என் அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, கஷ்டமாக இருந்துச்சு. 3வது நாள் கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு கதை நான் விளம்பரம் கொடுக்குறேன். அப்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். எம்ஜிஆர்ன்ற ஒரு பவர்ஃபுல் பவர் ஆண்டுகிட்டு இருக்கு. கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு தந்தியில் நீங்களாம் அந்த ஜென்ரேஷன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் பேஜ் விளம்பரம். ராதிகாவை கூண்டில் நிற்க வச்சு கலைஞரை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு படம் எடுக்கிறேன். ரிலீஸ் ஆகுது. சிஎம் கூப்பிட்டு விடுறாரு. எப்படி இருக்கும்? நான் தப்பு நடக்குதுயா, நான் சொல்கிறேன். சினிமாவில் எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, அதை நான் யூஸ் பண்ணுறேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இப்போல்லாம் அப்படி எடுக்க முடியாது. எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க, தைரியமாக இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க, எடுத்தோம்னா ரிலீஸ் ஆகாதா? நீயே ரிலீஸ் ஆக மாட்ட, எங்கேயா இருக்கீங்க? படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்றீங்க. எங்கவா? ஓகே, அதுதான் நான் மைக்கு பிடிக்கிறது இல்லை சார். நான் விழாக்களுக்கே போகிறதில்லை சார். இப்போ இன்டர்வியூ கொடுக்கறதில்ல. ஏன்னா எனக்கு வந்து இங்கே என்ன நினைக்கிறனோ அது வந்து அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே நான் வந்து என் சினிமாக்களும் அப்படித்தான், என்னுடைய சுய வாழ்க்கையும் அப்படித்தான். நீங்கள் கொண்டாந்து மாட்டி விட்டீங்க. ஓகே, அதாவது ஒரு முறை தான் வாழ்கிறோம், பிறக்கிறோம், சாக போகிறதும் ஒரு தடவை தான் இல்லையா? இதுக்கிடையில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாமே. எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும்? எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும்? ஒரு தடவை தானப்பா சாக போகிறோம். என் பிளட்டு தான் இப்போ. ஜீன் தானே, ஜீன் தானே. எங்கெங்கேயோ போயிட்டேன், எங்கெங்கேயோ வந்துட்டேன். சாரி. லெனின் சார், ஜீன்னு சொன்னோன்னே லெனின் சார், பீம் சிங்கை பற்றி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது. நான் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு படத்துலையும் அந்த குடும்ப உறவுகள், குடும்ப உறவுகள். இப்போ குடும்பமே கிடையாது. புருஷன் பொண்டாட்டி, பிள்ளை கூட அந்த 18-20 வயசு வரைக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவ்வளோதான். இதுதான் குடும்பம்னு ஆகிப்போச்சு. அப்போ எப்படின்னா குடும்பம் எப்படின்னா, அப்போல்லாம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமே மச்சான் அக்கா, அந்த உறவுகள்லாம் எங்கே போச்சு? அண்ணே நீங்கள் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க. படங்கள் வந்து அப்போல்லாம் ஒரு என்னதான் அதோட என்டர்டெயின்மெண்ட் அதுக்கு இது இருந்தாலும் அது ஒரு பாடமாகவும் இருந்துச்சு. இப்போ வரும் படங்கள் படங்களாக. ஸோ இளைஞர்களை கேட்டுக்கிறேன், எடிட்டர்ஸ் வர்றவங்க, நானும் ஒரு லெனின் சார் மாதிரி எதிர்காலத்தில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க. ஒவ்வொரு கலைஞனும் அப்படி வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள் லெனின் சார் அவர்களுக்கு. இங்கே சார் நான் ஏதாவது டைவர்ட் ஆகியிருந்தால் அது என்னுடைய இயற்கையான குணம். இந்த வாய்ப்பை கொடுத்த டிசி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.